ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு இன்க்ரீடியன்ட் வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்கான ரெசிபியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கப் காட்டியானம் அரிசி எடுத்திருக்கேன். காட்டியானம் அரிசியும் சிகப்பரிசியும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். காட்டுயானம் அரிசிக்கும் சிகப்பரிசிக்கும் உள்ள வித்தியாசமே அந்த அரிசியோட சைஸ் தான். காட்டுயானம் அரிசி நல்லா கொஞ்சம் குண்டாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த அரிசி நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த காட்டுயானம் அரிசி ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது அவங்களுக்கு. இல்லைனா சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போ அதே பேனில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு ரவா சேர்த்துருக்கேன். அதை ஒரு முறை நல்லா வதக்கி விடுங்க அந்த எண்ணெயிலேயே. இப்போது இது கூடவே நான் ஒரு ஒன் கப் தேங்காய் எடுத்துக்கிறேன். துருவுன தேங்காவாக எடுத்துக்கிறேன். அதையும் ஒரு முறை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு லேசாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இது கூட நான் இதுக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை நான் வந்து காட்டுயானம் அரிசி எப்படி எடுத்துருக்கணும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி அரை கப் சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான அளவு நான் இங்கே நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது நான் காட்டுயானம் அரிசியை நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் தண்ணி நீங்கள் எவ்வளோ அரிசி சேர்க்குறீங்களோ காட்டுயானம் அரிசி அதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு திக்கான பதம் வரும். ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் நான் தட்டி வச்சுருக்க ஏலக்காவை சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் கையினால் பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரணும். இப்போ இது ஓரமாக ஆற வச்சுட்டு நம்ம உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் நான் ஒரு ஒன் கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கு அரை கப் நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கலர் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூனுக்கு நான் எள்ளு சேர்த்துருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதை பணியாரக்கல்லில் போட்டு தான் எடுக்க போகிறேன். நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கிறனா கூட எடுத்துக்கோங்க. பணியாரக்கல்லில் போடும்போது நமக்கு கம்மியான எண்ணெய் யூஸ் ஆகும். அதனால தான் நான் பணியாரக்கல்லில் போட போகிறேன். இதை நீங்கள் பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் நான் இந்த மாதிரி காட்டுயானம் அரிசியை உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த மாவில் நான் டிப் பண்ணிவிட்டு பணியாரக்கல்லில் போட்டு எடுக்க போகிறேன். நான் இப்போ மாவில் டிப் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு கோட் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ நான் மாவை ஊற்றும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு தோசை மாவு பக்குவத்தில் இருக்கும். அந்தளவுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மேலே உள்ள மாவு நல்லா வெந்து லேயர் ஃபார்ம் ஆகும். இப்போ எனக்கு பணியாரக்கல் நல்லா சூடாக இருக்குது. அதில் நான் எல்லாத்தையும் போட போகிறேன்.
நீங்கள் ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக ரொம்பவே நல்லது காட்டுயானம் அரிசி. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு குளுக்கோஸ் லெவல் நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த அரிசியை யூஸ் பண்ணுங்கள், நல்லா வெயிட் லாஸ் ஆகும். பர்சனலி நான் ட்ரை பண்ணியிருக்கேன் காட்டுயானம் அரிசியை. நீங்கள் கிட்ஸுக்கு இது கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. இதில் நல்லா ஃபைபர்ஸ் அப்புறம் ப்ரோட்டீன்ஸ் நிறையாவே இருக்குது. இப்போது எனக்கு அடியில் நல்லாவே வெந்துடுச்சு, நல்லா எடுத்துக்கிட்டு வருது. இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன் எல்லாத்தையும். உங்களுக்கு ரெண்டு சைடும் நல்லா ஈவன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் எண்ணெயில் பொரித்து வேணாலும் எடுக்கலாம், உங்களுக்கு நல்லாவே வரும். இதே மாதிரி நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்கான ரெசிபியாகவும் இருக்கும். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்கு. இதில் கால்சியமும் நிறையாவே இருக்குது. அதனால் நீங்கள் தேர்ட்டி ப்ளஸ் விமனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான snacks ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லாவே லேயர் ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆகணும். இப்போ இதை நான் உங்களுக்கு பிரித்து கூட காட்டுறேன். உள்ளே உள்ளது ரொம்ப சாஃப்டாகவே வெந்து வந்திருக்கு. Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.